தம்பி, நாங்க எவனுக்கும் பயப்பட மாட்டோம். நான் ஏன் பயப்பட மாட்டேன்னா, அந்த திருட்டு பயட்டு நாங்க வந்தாலும் என்ன எங்க அண்ணன் சொன்னாரு, பெரியார் என்ன பேசினார் அதை அப்படியே சொல்றாரு. டே, உங்களுக்கு கருத்துட மூளையில தெம்பு இருந்து திராணி இருந்து நெஞ்செழுத்த இருந்ததுன்னா கருத்தை கருத்தியெல்லாம் மோதுங்க, நாங்க தயாரா இருக்கிறோம், எங்கள்கிட்ட ஆள் இருக்கிறோம், எங்க பாட்டில ஃபுல் மருந்து வச்சிருக்கிறோம், மவனை வீசணும் மயக்கடிச்சு கீழே வந்துருங்க பாத்துங்க. அடுவாய் பசங்க அங்கதானே வந்தாங்க. திமுக வளர்த்து விட நானும் ஒரு ஆள்றா. எங்கிட்ட உங்க படத்தை காட்டுறீங்க, நீங்க எப்படி குந்துவீங்க, எங்க எழுந்திருப்பீங்க, எங்க தடி அடிப்பீங்க, எங்க பதுவீங்கன்னு முரசுக்கு தெரியும். மவனை இந்த வேலை எங்கேயாவது வச்சீங்க பாத்துங்க, ஓவரா பண்ணாதீங்க, நாங்க சமாளிக்க ரெடியா இருக்கிறோம், மவனை சோறு போட முடியாது, நீங்க பாத்துங்க. சீமான வீட்டுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் எங்க முற்றுகை விடுறானுங்க. முற்றுகை விடுறவங்க நேரம் வீட்டுக்கு வரணும். இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் முற்றுகை விடுறோன்னா இது இங்கே வந்தானுங்கன்னா உருட்டி அனுப்புவோம். நான் தலைமையில் ஒரு தடவை உருட்டணும் பார்த்தியா, அது மாதிரி அனுப்புவோம் நான். அது முற்றுகை போராட்டம்னு சொல்கிறானுங்க. ஆனால் அது எங்களுக்கு முற்றுகை தேவை. எங்கள் ஆளுங்க பாரு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பிரியாணி வேவுது. ஆ தம்பி, நாங்கள் சாதாரண ஆள் தம்பி. ஆ ஒரே ஒரு துப்பாக்கியை வச்சு இருபத்தி ரெண்டு நாடுகள் அளவிட்ட இது மாபெரும் மாவீரனுடைய பிள்ளைங்க நாங்கள். இவனுடைய இந்த சில்சிலுப்பா இந்த இந்த சிட்டுக்குருவிலே எல்லாம் எங்க தாங்காது. ஏன்னா நாங்கள் பெரிய ஆள் தம்பி. நாங்கள் ஒரு இலக்குக்காக ஒரு இலக்கை முன்வைத்து எங்களை அர்ப்பணித்து போராடுறோம் நாங்கள். எங்கள் அண்ணன் சீமான் இருக்கும் போதே இந்த திராவிடத்தை ஒழிச்சிட்டு தமிழ் தேசியத்தை வளர்த்து விட்டுட்டு எங்கள் பிள்ளைங்க, எங்கள் நாடு, எங்கள் மண், எங்கள் வீடு எவனுக்கும் சொந்தம் இல்லை, பொழைக்க வந்த பையன்லாம் ஒழுங்கு மரியாதை இருங்கன்னு சொல்றதுக்கு நாங்கள் எங்களே அர்ப்பணித்து போராடுறோம் நாங்கள். சரிதா? இவ்வளோ மாதிரி ஆயிரம் ரூபா வாங்கிட்டு போராடுற பயில நாங்கள் லட்சிய இலக்கோட மானத்தமிழ் பிள்ளைகளா போராடுறோம். இவனோ படம் எங்கள்கிட்ட ஓடாது தம்பி, ரீலு கிழிஞ்சிரும், திமுக ரீலு.
திருமுருகன் காந்தி வந்து இன்னைக்கும் பேசும்போது ஆதாரம் இல்லாம சீமான் பேசுறாரு. அப்புறம் முழுக்க முழுக்க வந்து பிஜேபியோட அடிவடியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
யாரு நாங்களா தம்பி? நாங்களா பிஜேபியோட அடிவருடைய செயல்பட்டு இருக்கிறோம்? ராஜ்நாத் சிங் வந்து ஒரு ரூபா தலை இல்லை நாணயம் உங்க அப்பாவுக்கு தலையிடும் போது நீங்க எங்க அந்த திருமுருகுலு எங்க இருந்தா? திருமுருகுலு எங்க இருந்தாரு? கொளத்தூர் மணியான நல்ல ஒரு அவர் பாவம் நிதானமா இருக்கிறார், அவரை பத்தி பேசாத. இந்த கோ ராமகிருஷ்ணன் எங்க இருந்தாரு?
தம்பி. அயோக்கிய பயலெல்லாம் எங்களுக்கு எதுனா கோவம், நான் கொஞ்சம் கோவக்காரன் தம்பி. என்ன அதனால நாங்க வேற மாதிரி ஆளு. என்ன ஒரு ஆயிரம் ரூபா லோனு கிடைக்கும், இல்லை ஒரு காரு வந்து இலவசமா கொடுப்பாங்க, இல்லை ஆறு மணிக்கு மேல பீர் கிடைக்கும், அப்ப சோறு கிடைக்கும்னு சொல்ற ஆள் கிடையாது தம்பி. நாங்க பதிமூணு ஆண்டு காலம் இன உணர்வோட மான உணர்வோட எவன் வந்தாலும் நாங்கள் எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற வீரத்தின் வழி வந்த வீர மறவர்களுடைய புள்ள. புரியுதா? இங்க இந்த முப்பத்தெட்டு அமைப்பு இதெல்லாம் வந்து ஆகாது தம்பி, வேற எங்கேயாவது காட்டு. நான் என்ன சொல்றேன், எங்க அண்ணன் வீடு இங்க இருக்கு, ஒண்ணுதான். எங்க அண்ணன் இது வரலையும் வந்து முன்னாடி போரூர்ல இருந்தாரு, எல்லாரும் கொஞ்சம் பேர் தெரியும் நம்ம தம்பிங்கெல்லாம். இப்போ வந்து நீலாங்கர் இருக்கிறாரு, யாரும் கொஞ்சம் பேர் தெரியாது. அண்ணன் சீமான் அவர்கள் நாளைய முதல்வர் அவர்கள் நீலாங்கரை தான் இருக்கிறாரு, அவர் வீடு இங்க இருக்குன்னு சொல்லி திமுகவே வந்து எங்களுக்கு வந்து இடத்தை நேரா காட்டுது. உலகத்தில் உள்ள தமிழன் தெரிஞ்சுட்டானா சீமான் எங்க இருக்கிறாரு, நீலாங்கர் இருக்கிறாரு அப்படின்னு நாங்கெல்லாம் செலவு பண்ணி இதெல்லாம் சொல்லணும்.
நீலாங்க
ஆனா திமுக நாங்க ஒரு ரூபா செலவு பண்ணாம எங்க அண்ணன் இருக்கிற விலாசத்தை தெளிவா சொல்லுது. அப்ப திமுக எங்களை வளர்த்து விடுதுன்னா அர்த்தம், எங்களை வளர்த்து விடுதா திமுக? திமுகவும் சேர்ந்து எங்களை வளர்த்து விடுது. திமுகவுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம படம் இனிமே ஓடாது, சீமான் படம் தான் இனிமே ஓடும்னு தெரியும். அதனாலதான் முக்குறானுங்க, முணுகுறானுங்க, நக்குறானுங்க, ஓடுறானுங்க, ஓடியாடுறானுங்க, ஐயோ அம்மான்னு கத்துறானுங்க, ஆ ஊன்னு கத்துறானுங்க, என்னென்னமோ செய்யறானுங்க. ஏன் எங்க ஆளுங்க பாரு, அங்க போராட்டம் நடக்குது, கைது பண்ணிட்டு இருக்கிறான். இங்க பாட்டு, ஆடல், பாடல், கூத்து, அப்புறம் வந்து பிரியாணி சோறு, இதை பார்த்தாலே எங்க ஐயா ஸ்டாலினுக்கு வயித்தால போயிரும். திமுக காரன் இந்த K K S S R இருக்காங்க, லூலா இருக்கிற லூ, இவங்க வயித்தால போடும். நாங்க, நான் சொல்லுவேன் தம்பி, நாங்க எவனுக்கும் பயப்பட மாட்டோம். நான் ஏன் பயப்பட மாட்டேன்னா, அந்த திருட்டு பயல்கிட்ட நாங்க வந்தாலும் என்ன எங்க அண்ணன் சொன்னாரு, பெரியார் பேசுன்னு சொன்னாரு. விடுதலை பத்திரிகை, குடியரசு பத்திரிகையில பெரியார் என்ன பேசினார் அதை அப்படியே சொல்றாரு. டே, உங்களுக்கு கருத்துட மூளையில தெம்பு இருந்து திராணி இருந்து நெஞ்செழுத்த இருந்ததுன்னா கருத்தை கருத்தியெல்லாம் மோதுங்க, நாங்க தயாரா இருக்கிறோம், எங்கள்கிட்ட ஆள் இருக்கிறோம், எங்க பாட்டில ஃபுல் மருந்து வச்சிருக்கிறோம், மவனை வீசணும் மயக்கடிச்சு கீழே வந்துருங்க பாத்துங்க. நாங்க படிச்சு நாட்டு வரலாறு, மொழி, பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்ட வேளாண்மை, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உழைத்த தலைவர்கள் யார் யாரு, எவன் ரத்தம் சிந்தினா, எவன் செக்கெடுத்தான், எவன் தூக்கிடப்பட்டான்னு படிச்சு வந்து எங்கிட்ட உங்க படத்தை ஓட்டுறீங்களே படுவாய் பசங்க. அங்கதானே வந்தாங்க. திமுக வளர்த்து விட நானும் ஒரு ஆள்றா.
எங்கிட்ட உங்க படத்தை காட்டுறீங்க? நீங்க எப்படி குந்துவீங்க, எங்க எழுந்திருப்பீங்க, எங்க தடி அடிப்பீங்க, எங்க பதுவீங்கன்னு முரசுக்கு தெரியும். மாவனை இந்த வேலை எங்கேயாவது வச்சீங்க. கருத்துமா கருத்தா உங்கள்கிட்ட ஆள் இருக்கான்ல, நாங்க கருத்தாள் இருக்கிறோம். எங்க அண்ணன் வளர்த்து வச்சிருக்கிறாரு. ஏ இருபத்தாறு பாசம் இருக்குடா. தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளிலே இருபத்தாறு பாசங்கள் இருந்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. காட்டு நீ. இப்ப பாருங்க, தேர்தலுக்கு ஒரு முழம் கரும்பு, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை. அயோக்கிய பையில எல்லாம் செஞ்சுட்டு கேட்டா வந்து ஆ குத்துது, கொடையுது, நக்குது, புடுங்குதுங்கிறீங்க. எங்க சமாளிக்க முடியடா உங்களால? ஏண்டா ஒரே ஒரு ஆளு எங்க அண்ணன் சீமான சமாளிக்க முடியடா உங்களால? நாங்கள் ஐம்பது ஆண்டு கால பாரம்பரியம் உள்ளவர்கள், என்ன மயிரை புடுங்குறீங்க? சீமா எங்க போறாரு, சீமா என்ன துப்புறாரு, சீமா எங்க வந்து கொட்டாய் விடுறாரு? அயோக்கிய பயல்ல. இருங்க, கொஞ்சம் இருங்க. அம்பேத்கர் சொன்னதான், அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மக்கள் அண்ணன் சீமான்ட்ட கொடுப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா கணக்கு பார்க்கும், கணக்கு பார்ப்போம். நீங்க திருடி வச்சிருக்க சொத்தெல்லாம் நாங்க வர மாட்டோம். இருக்கிற காவல்துறையை விட்டா போதும், அவங்க எடுத்துட்டு வருவாங்க, அமலாக்கத்துறை வரும், ஈழி வரும். ஏண்டா அயோக்கிய பயல், நான் ஒண்ணு கேக்குறேன், சீமான் வந்து பி டீமுங்கிறீங்களே, நாங்க பேசுற மாதிரி பேச முடியுமாடா உங்களால? நீங்க பாஜக பேசுனா ரைடு வந்துருது, பாலாஜியை தூக்கி உள்ள தூக்கி போட்டாங்க. இப்பதான் அந்த ஆள் வெளில வந்தான். இப்ப நீ பழைய திராவிட எப்ப ஆரம்பிச்சுது? அப்போ ஒருத்தர் பிறந்தாரு, யாரு? கனிம வளத்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஐயா. இப்பதான் ரைடு பண்ணாங்க. அயோக்கிய பயில நீங்க ஊன்னா மறுநாள் காலைல ரைடு. நாங்க ஆனாலும் ஓன்னாலும் கத்துனாலும் ரைடே வராது. அப்படியே ரைடு வந்தா கூட எங்க வீட்டுல நாலு இந்த குண்டு லைட் இருக்கும், ரெண்டு சட்டி பானை இருக்கும், அதான்டா இருக்கும். அயோக்கிய பயில ஊரு ஊரா எங்க பார்த்தாலும் புறம்போக்கு, இருக்கிற கோயில் நிலம் எல்லாத்தையும் பட்டாவாக்கி, ஏரி தாங்கல் தருவை எல்லாத்தையும் பட்டாவாக்கி எங்க வீட்டு பணத்தை வாங்கி சேமிச்சு வச்சு கோடான கோடியை சேர்த்து வச்சுட்டு பணமா காட்டுறீங்க. ஒன்னே ஒண்ணுதான், இந்திரா காந்தி பீர் இல்ல, இந்திரா காந்தி முதன்மை அமைச்சராக இருந்த போது திமுக காரன் கோமணம் கட்ட முடியாது, வீட்டுக்கு பூந்து பூந்து அடிச்சா எமர்ஜென்சி. ஞாபகம் இருக்கும் ஸ்டாலினுக்கு தெரியுமா? தெரியாது தெரியாது. எனக்கு தெரியும், நான் சின்ன புள்ள. என்ன அப்படி அடிச்சான். அதே நெருக்கத்தை, அதே நிரடலை, அதே அழுத்தத்தை இப்ப நாம் தமிழ் கட்சிக்காரன் மேல கொடுக்குறீங்க. என்ன எப்படி இந்திரா வந்து உங்களை அடித்த போது நீங்கள் அல்லோலப்பட்டீங்களோ அது போல நாங்க படுறோம்.
அப்புறம் தான் உங்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வர முடிஞ்சது, அண்ணா ஆட்சிக்கு வந்தார். அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சீமான் தான் முதலமைச்சர் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆட்டம் காட்டுறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னுயிரண்ணன் சீமான் இந்த மண்ணுடைய முதலமைச்சர் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எங்கள்கிட்ட ஆட்டம் காட்டி வேப்பில அடிக்கிறீங்க. அப்புறம் வந்து அவன் அவன் இருக்கிறானே அந்த ஏழு அண்ணாமலை, அவன் வேற சவுக்கால அடிச்சுக்கிறான் எங்க தம்பி. எல்லாம் பண்றீங்க. எதுனால இப்ப கூட பாடுறா திமுக வந்து பின்வாங்கிட்டு உங்க அயோக்கியத்தனத்தை தெரிஞ்சு என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் பின்வாங்கி விட்டு தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு கட்சி, ஒன்னு திமுக போட்டியிடுது, இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி ஈரோட்டில் போட்டு. அப்பயே தெரிஞ்சுக்க வேணாம் இவங்க எப்படிப்பட்ட ஆண்மை உள்ளவர்கள், எப்படி திராணி உள்ளவர்கள், எப்படி தெம்பு உள்ளவர்கள், எப்படி அறிவு பலம் உள்ளவர் தெரிய வேணாமா? அதனால களத்துல சந்திப்போம். உங்க படத்தெல்லாம் நிப்பாட்டுங்க. என்ன நீங்க நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு பண்ண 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 எங்க தம்பிங்க சும்மா படிச்சுக்கிட்டு இருக்கிற தம்பிங்க, என்ன வேலை பார்த்துருக்க தம்பிலாம் களத்துல இறங்கி போராடுவான். புரியுதா? உங்க ஆட்டம் தெரியும் எங்களுக்கு. உங்க ஆட்டத்தை எங்கிட்ட காட்டாதீங்க. நாங்க அறிவு வளர்ச்சி புந்த பிள்ளைங்க, படிச்சுட்டு நாங்க படிக்காதப்போ ஜெயலலிதா வாழ்க, கருணாநிதி வாழ்கன்னு சொல்லுவோம். படிச்ச பிறகு எங்க தலைவர் பிரபாகரன் வந்த பிறகு, எங்க அண்ணன் சீமான் வந்த பிறகு படிச்சுட்டோம் நாங்க. இனிமே உங்கள்கிட்ட நிக்கிறது உங்களை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவதுதான் எங்களுடைய முதல் பணி, முதற்கட்ட பணி. அதனால நீங்க வந்து பாத்துங்க, ஓவரா பண்ணாதீங்க. நாங்க சமாளிக்க ரெடியா இருக்கிறோம். மவனை சோறு போட முடியாது, நீங்க பாத்துங்க.
காந்தி காந்தி கொஞ்சம் வெளியில வெளியில
ஆ ஈரோட்டு மண் வந்து பெரியார் மண், மறுபடியும் அவரை வர வர சொல்லுங்க சீமான் அவர்கள்.
ஆ ஆ
அது அது
டேய், தமிழ்நாடு எங்க மண்ணுங்கிறோம், ஈரோடு பெரியார் மண்ணு. இப்ப ஈரோடு பெரியார் வந்து குடியிருந்தாரு அங்க, அவரு மண்ணு ஆயிட முடியுமா? திருமுருகன் காந்தி அப்படி இப்ப அடிக்கிறானுங்க ஊட்டா தெரியுமா நம்ம ஆளுங்க, தெரியுதா? ஆஹ் உள்ள போயாச்சு அடிக்கிறானுங்க நம்ம ஆளுங்க. என்ன அதனால திருமுருகன் வெளியே வர மாட்டான் தம்பி. திருமுருகன் ஒரு ஆளா உனக்கு தம்பி? இருபத்தி ரெண்டு நாடுகளை வந்து ஒரே ஒரு துவக்க வச்சு எழுத்து நாள் தம்பி நம்மளாம். திருமுருகன் காந்தியெல்லாம் பணத்துக்கு அந்த குழந்தை அரசன் ஒருத்தன் இருக்கிறான். முப்பத்தெட்டு அமைப்பு, அது பெரிய கேட்கும் போது நமக்கு மயக்கம் வரும். ஆனா முப்பத்தெட்டு பேர் தான் இருப்பான். புரியுதா?
ஸ்கூல் ஸ்கூல் பசங்களாம் கூட வந்துக்கிறாங்க அங்க.
யாரா?
ஸ்கூல் பசங்களாம் வந்து.
அதான் தம்பி, இந்த முற்றுகையிட்டாங்க தெரியுமா? இது எது தலைமை முற்றுகையிட்டாங்க தெரியுமா? அதுல இந்த ஜக்கையின் குரூப்னு ஒரு தம்பி குரூப் வந்தாங்க. அவங்கள அடிச்சுட்டு நாங்க வந்து அடிச்சிட்டோம். ஜெயிலர் கேட்கிறாரு அவங்கள, ஏங்க எதுக்கு நீங்க வந்து அடிச்சுட்டு உள்ள இப்படி அடி வாங்கி வாயெல்லாம் கீஞ்சிருக்கங்கிறாங்க. நாங்க என்னங்க பண்ணுறது? கே கே எஸ் எஸ் ஒரு அமைச்சர் இருக்கிறாருங்க, அவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்து எங்களை அனுப்பி விட்டாருங்க, படுபாவி அப்படின்ட்டு போனானுங்க. இப்ப எவன் அனுப்பி விட்டான்னு தெரியல, எங்களுக்கு தெரியாத எவன் அனுப்பி விட்டான்னு தெரியாம. ஆ?
ஒட்டு தின்ன ஒன்று இருக்கு. யாரு? இந்த சுபவீ. நான் கெட்ட வார்த்தை திட்டி விடுவேன், எனக்கு ரொம்ப கொஞ்சம் கோபக்காரன் நான், பார்த்துக்கல, நீ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து சுபவிலாம் இப்போ சந்திக்க மாட்டோம். சுபவீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்களே போயிடுவாங்க. அவங்களே வந்து எங்கேயாவது முதியோர் இல்லத்தில் சேர்த்து ஒரு ஒரு பதினஞ்சு கிலோ உடச்சக்கலை கொடுத்து துண்டு கிடங்கடா, இதுதான் வேலை உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அவனுக்கு வர கூட நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் எதை வேண்டுமானாலும் எந்த அடக்குமுறையை வேண்டுமானாலும் சமாளிப்பதற்கு எதிர்ப்பதற்கு சீமானும் அவன் தம்பிகளும் நேர தயாராக இருக்கும். அதனால எந்த விதமான மாற்று கருத்து.